அருள் விளக்கே அருட்சுடரே அருட்ஜோதி சிவமே அருளமுதே அருள் நிறைவே அருள் வடிவ பொருளே.
திருக்கதவம் திறவாயோ திரைகள் எல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. உருக்கியமுதூற்றெடுத்தே உடம்புயிரோடுளமும் ஒளிமயமே ஆக்குரமே உணர்ச்சி அருளாயோ. கருக்கருதா தனி வடிவோய் நின்னை என்னுட்கலந்தே கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திடச் செய்யாயோ. செருக்கருதாதவர் கருளும் சித்திபுர தரசே சித்த சிகாமணியே.
Vadalore தைப்பூச ஜோதி தரிசனத்தை முன்னிட்டு இங்கே வர்ற பக்தர்கள்ட்ட அவங்களோட அனுபவங்களையும் கருத்துக்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு வருஷமாக வந்து நாங்கள் வந்து பெருமானார் சேவையில் வந்து இருக்கிறோம். சிங்கப்பூரில் வந்து மாதாந்திர ஜோதி வழிபாடு, அதை அடுத்து வந்து அகவல் பாராயணம், இதெல்லாம் தவறாமல் செய்து அன்னதான சேவை நாங்கள் நிறையா செய்கிறோம்.
Here for the first time, so we came for jothidharsanam, and today we are having the most holy day when we are uh, observing, when I see the room where Swami Ramalinga Vallalar disappeared into the light. It's a great example of uh, universal compassion, universal love, universal unity. And he was told that uh, for him is everybody is equal.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருஅருட்பிரகாச வள்ளலார் தெய்வத் திருவடிகளே சரணம் சரணம்.
இங்கே பெருமானுடைய அருள் இங்கே நிறைய நிரம்பி கிடக்கிறது. இங்கே இந்த இடத்துல வந்து எந்த ஒரு ந- தனிநபராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அவர் சன்மார்க்கத்தில் இருந்து கொண்டு பெருமானுடைய பெயரை சொல்லும் பொழுதும் அந்த மகாமந்திரத்தை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற மந்திரத்தை வாக்கு மூலமாக எடுத்துக்கொண்டவர்களுக்கும் இங்கே பெருமானே காட்சி தருவதாக அவர் கையால் ஏற்றப்பட்ட திருவிளக்கை தரிசனம் செய்து கொண்டு அவருடைய உள்ளே சென்று இறைவனோடு இரண்டர கலந்த அந்த அறையை தரிசனம் செய்வோருக்கு இந்த ஜென்மத்திலும் வரும் ஜென்மத்திலும் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருள் புரிந்து அவர்களும் சன்மார்க்கத்தில் இணைவார்கள் என்பது வள்ளலார் வாக்கு.
வள்ளல் பெருமான் ஒரு மிக சிறந்த சமூக புரட்சியாளர்.
அதையும் தாண்டி அவருடைய எண்ணங்களையும் அவர் செயல் வடிவங்களையும் நம்ம ஆராய்ந்து பார்த்து அந்த சமூக புரட்சிக்கு வித்திட்ட வித்து வித்திடுகின்ற அந்த முக்கியமான கருத்துக்களை சாதியிலே மதங்களிலே சமய நெறி கடந்த அந்த அந்த அமைப்பு, மதங்களிலே கடந்த விஷயம், சாகா நிலை என்ற ஜ அந்த நிலை, இவற்றையெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்த்து இதை மேம்படுத்தி கொள்ள வேண்டும்.
ಸುಮಾರು ಒಂದು ನಾಲ್ಕು ಗಂಟೆ ಬಂದಾಗ ಇಲ್ಲಿ ಜನಸಾಗರ, ಎಲ್ಲಿ ನೋಡಿದ್ರು ಜನಸಾಗರ. ಕಣ್ಣು ಬಿಟ್ಟು ಕಣ್ಣು ತೆಗೆಯೋ ಜಾಗದಲ್ಲಿ ಜನರು ಜನರು ಜನರು. ಎಲ್ಲಿ ನೋಡಿದ್ರು ಒಂದೇ ನಾಮಧೇಯ, ಮೂಲ ಮಂತ್ರ, ಅರುಳ್ ಪೆರುಳ್ ಜ್ಯೋತಿ ಅರುಳ್ ಪೆರು ಜ್ಯೋತಿ ತನು ಪೆರುನ್ ಕರುಣೈ ಅರುಳ್ ಪೆರು ಜ್ಯೋತಿ. ಈ ಮೂಲ ಮಂತ್ರನೇ ಎಲ್ಲರ ಬಾಯಲ್ಲಿ ಉಚ್ಚಾರಣೆ.
இப்போ தான் முதல் முதல்ல இந்த வருஷத்தில் தான் தைப்பூசத்தையே காண்றதுக்கு ஐயா எனக்கு அருளிச்சிருக்காரு. எல்லாருமே நம்ம ச ஐயா வழியில் நடக்கணும், ஐயா வழியில் வரணும் அப்படின்றது தான் என்னோட விருப்பம்.
I went here the, the first time with my master, Sri Tatata, and we do uh, all uh, great, great uh, places in Tamil Nadu. And now I'm coming with my husband, and I want to show you here Ramalinga Swami uh, Ashram, uh, because it was really, really great energy, great energy, a special energy here.
அவர் சொல்ல வார்த்தை இல்லையா, சத்தியம் சத்தி நினச்சா நடக்கும் அவன்.
நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் வந்திருக்கேன். இப்போ தொடர்ச்சியாக ஒரு மூணு வருஷம், மூணாவது வருஷம் இது. இது ஒரு பெரிய விசேஷமான ஒரு சமாச்சாரம் தான் இது. இது வாழ்க்கையில் நமக்கு வந்து ஒரு குடுப்பனை வேணும்.
மன அமைதியாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், மனசு தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை முழுசாக இருக்கணும், பிறருக்கு கொடுத்து வாழணும். அதெல்லாம் வந்து இந்த vallalar கோயிலுக்கு வரதெல்லாம் எங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது.
நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சைவமாக இருக்கீங்களா?
இப்போ தான் மாறி இருக்கிறோம். ஒரு வருஷமாக எல்லாரும் மாறிட்டோம்.
ஆமாம்,
இது வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருந்தால் இப்போ ஒரு வருஷமாக நாங்கள் மாறிட்டோம்.
ஆயிரக்கணக்கான பக்தர்களும் ரஷ்யா, சிங்கப்பூர் மற்றும் மலேசியா போன்ற வெளிநாட்டவரும் கலந்து கொண்டு தரிசித்தனர்.
வருவார் அழைத்து வாடி vadalore வடதிசைக்கே, வந்தால் பெறலாம் நல்ல வரமே, வந்தால் பெறலாம் நல்ல வரமே. வருவார் அழைத்து வாடி vadalore வடதிசைக்கே, வந்தால் பெறலாம் நல்ல வரமே, வந்தால் பெறலாம் நல்ல வரமே.